ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ யூகேல இது பார்த்தீங்கன்னா நம்ம ஏப்ரல் லாஸ்ட் வீக்கில் இருக்கோம். நாங்கள் ஒரு செகண்ட் வீக் அந்த மாதிரி சில இந்தியன் சீட்ஸ் எல்லாம், வெஜிடபிள் சீட்ஸ் எல்லாம் பிளான் பண்ணோம். ஸோ அதுதான் உங்ககிட்ட இந்த சீட்ஸ் எல்லாம் இருந்ததுன்னா இதுதான் ரைட் டைம், நீங்கள் பிளான்டிங் ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ குவிக்காக நான் என்னென்ன சீட்ஸ் பிளான் பண்ணேன்னு உங்களுக்கு காட்டுறேன். வெல்வெட் பீன்ஸ், ஸ்வீட் கார்ன், அவரைக்காய், ஆஷ்கார்ட், க்ளவ் பீன்ஸ், சொரக்காய், இது வந்து நாட்டு அவரைக்காய், bottle gourd, pumpkin, cluster beans, French beans. So இது மட்டும் இல்லாமல் உங்ககிட்ட ஏதாவது பீன்ஸ் இல்லை கார்ட் வெரைட்டிஸ் இருந்தால் பிளான் பண்ணுறதுக்கு இதாங்க ரைட் டைமு. ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு இன்டோரில் க்ரோ பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் சென்டிமீட்டர்ஸ் இல்லை டென் சென்டிமீட்டர்ஸ் வந்த பிறகு அவுட்டோருக்கு மூவ் பண்ணிக்கலாம். நாங்கள் இது ஒரு டூ வீக்ஸ் முன்னாடியே பிளான் பண்ணிட்டோம். அவுட்டோருக்கு மூவ் பண்ணுறப்ப நான் இன்னொரு அப்டேட் வீடியோ மாதிரி போடுறேன். பட் சொன்ன மாதிரி யூகே கிளைமேட்டுக்கு this is the right time to plant. So அது ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோ. வேறு ஒரு வீடியோவில் உங்களை மறுபடியும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.